இந்தியா இல்லாமல் அமெரிக்காவால் ஒன்னும் பண்ண முடியாது. மோடியை சாதாரணமாக எடை போடாதீங்க. அமெரிக்காவின் முன்னாள் ஐநா தூதரான நிக்கி ஹேலி அதிபர் டொனால்ட் ட்ரம்புக்கு ஒரு கண்டிப்பான எச்சரிக்கை கொடுத்திருக்காங்க. சீனாவை கட்டுப்படுத்தணும்னா இந்தியா கூட நட்பு வச்சுக்கணும். இந்தியாவை பகைச்சா அது அமெரிக்காவிற்கு பேரழிவுன்னு சொல்லியிருக்காங்க. இந்தியா சீனா ரெண்டும் ஒன்னு இல்ல. இந்தியா ஒரு ஜனநாயக நாடு. அதோட வளர்ச்சியை ஆதரிக்கிறது தான் அமெரிக்காவுக்கு நல்லதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்தியா கூட வர்த்தகப் போர் வச்சா அமெரிக்காவின் எதிர்காலம் பாதிக்கப்படும்னு ஹேலி அழுத்தமா சொல்லியிருக்காங்க. ரஷ்ய எண்ணெய் வாங்குறதுல கூட பேசி தீர்வு காணலாம்னு சொல்லியிருக்காங்க. மோடியுடன் உடனடியாக பேசி இந்த உறவு சிக்கலை சரி செய்யணும்னு ட்ரம்புக்கு அறிவுரை கொடுத்திருக்காங்க. இந்தியா அமெரிக்கா உறவுல பிளவு ஏற்பட்டா அதை சீனா தனக்கு சாதகமா பயன்படுத்திக் கொள்ளும். 25 வருஷ உழைப்பு வீணாகிடும்னு ஹேலி கவலை தெரிவிச்சிருக்கிறாங்க. அமெரிக்காவுக்கு இந்தியா எவ்வளவு முக்கியம்னு நிக்கி ஹேலி சொல்றதுல இருந்து உங்களுக்கு என்ன தோணுது? கமெண்ட்ல சொல்லுங்க.